Vetrivel முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது மகா கந்தசஷ்டி விரதம். இந்த அற்புதமான மகா கந்தசஷ்டி விரதத்தினை எவ்வாறு இருக்க வேண்டும், யார் இருக்க வேண்டும், இருப்பதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவிலே நாம் பார்க்க போகின்றோம். முதலாவதாக இந்த கந்த சஷ்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் சூரனை, அதாவது சூரபத்மனை வீழ்த்திய தினம். அசூர சக்திகளை வென்று நம்முடைய தர்மத்தை நிலைநிறுத்திய நாள் எந்த நாள் என்றால் இந்த அற்புதமான மகா கந்த சஷ்டி நாள் தாங்க. அந்த தினத்தை கொண்டாடி நாம் ஆறு நாட்கள் விரதம் இருந்து வழிபட்டு வந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில சகலவிதமான நன்மைகள் கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. வருகின்ற அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை கந்த சஷ்டி துவங்கி சூரசம்ஹாரம் முடிகிறதுங்க. மறக்காமல் இந்த குழந்தைக்காக விரதம் இருப்பவர்களும் சரிங்க, அதே மாதிரி பல வருடங்களாகியும் வேலை கிடைக்கவில்லை, குடும்பத்தில் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வருகிறது, திருமண தடை, இது போன்ற பிரச்சனைகளில் இருப்பவர்கள் வருகின்ற இந்த நாட்களை தவறாமல் நீங்கள் விரதம் இருந்து பாருங்க. உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நிம்மதியான வாழ்க்கை என்பது முருகப்பெருமானின் அருளினால் உறுதியாக கிடைக்குங்க. விரதம் இருக்கின்ற நாட்களில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். அதிகாலையில் எழுந்தவுடனே நன்கு குளித்து விட வேண்டுங்க. குளித்துவிட்டு சுத்தமான ஒரு உடையை அணிந்து உடனே முருகனின் திருவருளை பெற அவரை நாம் பிரார்த்திக்க வேண்டுங்க. ஒன்றும் இல்லை, ஓம் சரவணபவ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, இந்த சாதாரண மந்திரத்தை நீங்கள் சொல்லி நீங்கள் வழிபட்டு வந்தாலே போதுங்க. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டிலேயே இருக்கின்ற பூஜை அறையில் முருகனின் திருவுருவப்படமாக இருந்தாலும் சரிங்க, அதே மாதிரி முருகனின் சிலையாக இருந்தாலும் சரிங்க, அதை நன்கு கழுவி அந்த சிலைக்கு சந்தனம் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்காரம் செய்து தீப ஆராதனை காட்டி நீங்கள் முதலில் பூஜை செய்ய வேண்டுங்க. அன்னதானம் வழங்குதல், கோவில்களுக்கு நன்கொடைகள் கொடுத்தல், இந்த மாதிரியான ஆன்மீக பணிகளை நீங்கள் செய்யலாங்க. ஆயிரம் பேருக்கு நூறு பேருக்கு அன்னதானம் கொடுத்தாதான் அன்னதானம் அப்படின்லாம் கிடையவே கிடையாதுங்க. உங்களால் ஒரு நபருக்கு நீங்கள் உணவளித்தாலும் அது அன்னதானமாக கருதப்படுங்க. அதனால் உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நீங்கள் அன்னதானம் தாராளமாக செய்யலாங்க. இது கூடுதல் சிறப்பாக கருதப்படுகிறது. அதனால் விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக உங்கள் அருகில் இருப்பவர்கள், உறவினர்கள் யாரையாவது அழைத்து கூட அவர்களுக்கு நீங்கள் வீட்டிலே கூட நீங்கள் உணவு வழங்கலாம். இதுவும் அன்னதானமாக கருதப்படும். விரதம் இருக்கின்ற பக்தர்கள் இந்த ஆறு நாட்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டுங்க. அனைவரிடமும் அமைதியாகவும் அன்பாகவும் பழக வேண்டுங்க. யாரிடமும் கோபித்து கொள்ள வேண்டாம். நீங்கள் சாந்தமாக முருகனை நினைத்து கொண்டு நீங்கள் அமைதியாக கடந்து செல்லுங்க.
கந்த சஷ்டி கதை, கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய பஜனை இவற்றையெல்லாம் சொல்லி வரும் பொழுது நமக்கு மன அமைதியும் கோபமும் இல்லாமல் நாம் இருப்பதற்கு உதவியாக இருக்குங்க. அதனால் விரதம் இருக்கும் பக்தர்கள் தினசரி நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிப்பது நல்ல ஒரு அமைதியான மனநிலை தருங்க. மகா கந்த சஷ்டி இந்த ஆறு நாள் விரதம் இருப்பவர்கள் பல விதங்களில் விரதம் இருப்பாங்க. அதில் குறிப்பாக சொல்லணும்னா அருந்தாமை விரதம் என்று சொல்லுவாங்க. முழு நாளும் எதுவும் சாப்பிடாமல் இரவு மட்டும் ஒரு முறை பால், பழம், சாமை தண்ணீர் மாதிரியான எளிய பொருட்களை மட்டும் உணவாக உட்கொண்டு விரதம் இருப்பவர்கள்ங்க. ரொம்ப தீவிரமான விரதம் இது. இந்த விரதம் இருப்பவர்கள் உங்கள் உடல் நிலை எப்படி இருக்கிறது, ஆரோக்கியமாக இருக்கிறதா என்பதை நீங்கள் ஆராய்ந்து அதற்கேற்றவாறு இந்த முழு நாளும் சாப்பிடாமல் விரதம் இருக்கும் முறையை நீங்கள் இருக்கலாங்க. முழு நேரமும் நாங்கள் சாப்பிடாம இருக்கக்கூடாதா அப்படின்லாம் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் பால் குடிக்கலாம், பழங்கள் சாப்பிடலாம், இது மாதிரியான பல வகைகளை நீங்கள் தாராளமாக உட்கொள்ளலாம். எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாதுங்க. அல்ப அன்ன சாப்பாட்டு விரத முறை. இந்த விரத முறை கடைபிடிப்பவர்கள் காலையிலும் மாலையிலும் எளிமையான பசுமையான உணவுப் பொருட்களை மட்டும், அதாவது வெங்காயம், பூண்டு, காரம் இவற்றையெல்லாம் தவிர்த்து உணவுப் பொருட்களை சேர்த்து இவர்கள் இரண்டு வேளை மட்டும் சாப்பிட்டு இந்த விரதத்தை கடைபிடிப்பார்கள். இந்த விரதம் பொதுவாக அனைவராலும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தாராளமாக யார் வேண்டுமென்றாலும் இந்த விரதத்தை இருக்கலாங்க. முழு உபவாச விரத முறை. இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்கள் தண்ணீரும் பால் மட்டும் பருகுவார்கள், வேறு எதையும் உட்கொள்ள மாட்டாங்க. அதாவது பழங்கள் கூட இதில் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. தண்ணீர் மற்றும் பால் மட்டுமே பருகுவார்கள். முருகப்பெருமானுக்காக இந்த ஆறு நாள் மகா கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பவர்கள் இந்த விரதம் இருக்க வேண்டுமா, அந்த விரதம் இருக்க வேண்டுமா என்று தீவிர விரத முறைகளை இருக்க வேண்டும் என்று கட்டாயமாக கிடையாதுங்க. உங்கள் உடலுக்கு எந்த விரதம் தாங்கக்கூடிய அளவில் இருக்கின்றதோ அந்த விரத முறைகளை நீங்கள் தாராளமாக இருக்கலாங்க. எளிய விரத முறைகளை கூட நீங்கள் கடைபிடிக்கலாங்க. அதையும் முருகப்பெருமான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவாருங்க. உண்மையான பக்தியை தான் முருகப்பெருமான் எதிர்பார்க்கிறார். அதனால் தீவிரமான விரதம் இருக்க வேண்டும் என்று கட்டாயமாக கிடையாது. நீங்கள் எளிமையான விரதம் இருந்தாலும் முருகப்பெருமானின் அருள் முழுமையாக பரிபூர்ணமாக கிடைக்குங்க. விரதம் இருக்கும் பக்தர்கள் கட்டாயமாக செய்யக்கூடாதவைகள் என்னென்ன? மாமிசத்தை அறவே ஒழிக்க வேண்டுங்க. மதுபானம், புகைப்பிடித்தல் இந்த மாதிரியான பழக்கங்களில் ஈடுபடுபவர்கள் கட்டாயமாக இந்த ஆறு நாட்களில் உங்களை கட்டுக்குள் வைத்துக்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. காஃபி, டீ இந்த மாதிரியாக குடிப்பவர்கள் இந்த பழக்கத்தை நிறுத்த வேண்டும். முருகப்பெருமானுக்காக நீங்கள் ஆறே ஆறு நாட்கள் மட்டும்தான் இதை செய்ய போகிறீங்க. இந்த ஆறு நாட்கள் தீவிர பக்தியோடு நீங்கள் முருகப்பெருமானுக்காக இதை நீங்கள் செய்து உண்மையான பக்தியோடு இருந்து வரும் பொழுது முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அதில் எந்த சந்தேகமும் இல்லைங்க. இந்த ஆறு நாள் விரதம் இருக்கும் பொழுது பொய் பேசவே கூடாதுங்க. யாரிடமும் உண்மையாக இருங்கள், அன்பாக இருங்கள். தேவையில்லாத சண்டை சச்சரவுகளில் கலந்து கொள்ளக்கூடாதுங்க. தீய சிந்தனைகளை பற்றி யோசிக்கவே கூடாதுங்க. நீங்கள் முருகப்பெருமானின் பாடல்களை கேட்கலாம், முருகப்பெருமானின் கதைகளை கேட்கலாம், முருகப்பெருமானின் கந்த புராணங்களை படிக்கலாம். இவ்வாறு படிக்கும் பொழுது தேவையில்லாத தீய சிந்தனைகள் உங்களை விட்டு அகலுங்க. விரதம் இருக்கும் பக்தர்கள் தேவையில்லாத பொழுதுபோக்கு விஷயங்களில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாதுங்க. அதே மாதிரி தேவையற்ற பொழுதுபோக்கை பார்க்கவே கூடாது. வீண் சண்டை, வீண் பேச்சுக்கள், வீணான சிரிப்பு இவற்றை நீங்கள் குறைத்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. முழுக்க முழுக்க நீங்கள் இறை சிந்தனையோடு மட்டுமே இந்த ஆறு நாட்களில் நீங்கள் இருக்க வேண்டும். மகா கந்த சஷ்டி விரதம் இருப்பதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள்: உங்களின் உடல், மனம், ஆன்மா இவை அனைத்தும் பரிசுத்தமான நிலையில் இருக்குங்க. குடும்பத்தில் சாந்தி, அதாவது அமைதி நிலவுங்க. வளமான வாழ்க்கை என்பது குடும்பத்தில் நிறைவாக இருக்கும். நல்ல ஆரோக்கியம், குடும்பத்தில் இருக்கும் நபர்கள் அனைவரும் நோய் நொடி இன்றி மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். தொழில் வளர்ச்சியானது மேன்மை அடையும். திருமணத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கி நல்ல வரன்கள் அமைந்து மணமகளோ மணமகளோ கிடைக்கப்பெற்று முருகப்பெருமானின் அருளினால் திருமணம் நடக்குங்க. இதுவரை இருந்த பிரச்சனைகள் நீங்கி குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படுங்க. பக்தியுடன் விரதத்தை மேற்கொண்டால் முருகப்பெருமானின் அருள் பெற்றவராகி எதிரிகள் எல்லாம் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். திருமணம் முடிந்து பல வருடங்கள் ஆகியும் எனக்கு குழந்தையே இல்லை என்று வருந்துபவர்கள் இந்த மகா கந்த சஷ்டி இந்த ஆறு நாள் விரதம் இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக முருகப்பெருமானின் அருளினால் உங்களுக்கு அடுத்த வருடமே குழந்தை பாக்கியம் என்பது உறுதியாக கிடைக்குங்க. அதனால் மறக்காமல் இந்த ஆறு நாள் விரதத்தை நீங்கள் குழந்தைக்காக வேண்டுபவர்களும் தயவு கூர்ந்து நீங்கள் இருந்து பாருங்க. நிச்சயமாக அடுத்த வருடமே அதற்குண்டான பலனை நீங்கள் பெறுவீங்க. உங்களின் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தின் மூலம் பிறந்த அந்த அற்புதமான குழந்தைக்கு முருகப்பெருமானின் பெயரை சூட்டி வளர்த்து வாருங்கள். அந்த குழந்தையின் வாழ்க்கையை முருகப்பெருமான் பார்த்து கொள்வார். அரசு வேலைக்காக படிக்கின்ற இளைஞர்கள் முருகப்பெருமானுக்காக இந்த மகா கந்த சஷ்டி ஆறு நாட்கள் விரதம் இருந்து பாருங்க. நிச்சயமாக நீங்கள் வேண்டிய வேலை வேண்டியபடியே முருகப்பெருமானின் அருளினால் நிச்சயமாக கிடைக்குங்க.
பல வருடங்கள் ஆகியும் எனக்கு வேலை கிடைக்கவில்லை என்ற மனநிலையை விட்டுவிட்டு, முருகா எனக்கு நீதான் இருக்கின்றாய், எனக்கு உன்னை விட்டால் நாதி இல்லை என்று அவருடைய பாதத்தை பிடிச்சுக்கோங்க. நிச்சயமாக அவர் உங்களை காப்பாற்றுவார். எல்லாம் சரிங்க. இந்த அற்புதமான மகா கந்த சஷ்டி விரதத்தை யார் இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமென்றாலும் தாராளமாக இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். உங்களின் உடல் நிலையை பொறுத்து, உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாங்க. முருக பக்தர்களாக இருப்பவர்கள் இந்த விரதத்தை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளலாங்க. அவர் உங்கள் வாழ்க்கையை மேலும் மேலும் உயர்த்துவார். நல்ல உடல் நலம் உடையவர்களும் நீங்கள் தாராளமாக இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். திருமணம் ஆக வேண்டும் என்று விரும்புவோர்கள் நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது அடுத்த வருடமே உங்களுக்கு ஏற்ற அந்த மணமாலையானது முருகப்பெருமானின் அருளினால் கிடைக்குங்க. தொழில் கல்வியில் முன்னேற்றம் நாடுபவர்களும் கண்டிப்பாக இந்த விரதத்தை இருந்து பாருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையானது மேம்படுங்க. அதிகமான கடன் பிரச்சனையில் இருப்பவர்களும் இந்த அற்புதமான சஷ்டி விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு லாபகரமான சூழல் முருகப்பெருமானின் அருளினால் ஏற்பட்டு அந்த கடன் பிரச்சனையில் இருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. யாரெல்லாம் விரதம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? உடல்நல பிரச்சனை உள்ளவர்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த விரதத்தை தொடர முடியாது. அதனால் நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், நோயாளிகள் இந்த விரதத்தை நீங்கள் தொடரவே வேண்டாங்க. சிறு குழந்தைகளும் நீங்கள் இந்த விரதத்தை நீங்கள் முயற்சி செய்ய வேண்டாம். மருந்து உட்கொள்பவர்கள் அவர்களும் நீங்கள் விரதத்தை தொடர வேண்டாம், தீங்கு வரக்கூடும். நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, விரதம் இருக்க முடியாவிட்டாலும் முருகனின் பெயர், அதாவது அவருடைய ஓம் சரவணபவ அந்த மந்திரம், கந்த சஷ்டி கவசம், இது போன்ற பூஜைகள் செய்தாலே உங்களுக்கு போதுமான முருகப்பெருமானின் அருளானது நிச்சயமாக கிடைக்குங்க. அதனால் விரதம் இருக்க முடியவில்லை என்று நீங்கள் கலங்க வேண்டாம். நீங்கள் பூஜைகள் செய்து கந்த சஷ்டி கவசம் படித்து கந்த புராணங்கள் படிக்கலாம். இது போன்று எளிய பரிகார பூஜைகளை செய்து வந்தாலும் முருகப்பெருமானின் அருளானது உங்களுக்கும் கிடைக்குங்க. கவலைப்படாமல் நீங்கள் இப்படியும் நீங்கள் முருகனுக்காக உங்கள் பக்தியை எளிமையாக காட்டலாம். இந்த மகா கந்த சஷ்டி விரதம் என்பது முருகனிடம் உங்கள் பக்தியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு என்று தான் சொல்ல வேண்டுங்க. உங்கள் உடல், மனம், ஆன்மா இவை அனைத்தையும் சுத்தமாக வைத்து முருகனின் அருளை பெறும் ஒரு அழகான ஆன்மீக பாதை. எவராலும் முடிந்தவரை ஆறு நாள் விரதம் இருந்து சூரசம்ஹார தினத்தில் தீபமேற்றி முருகனை நாம் பிரார்த்தித்து வந்தோம் என்றால் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் சகலவிதமான நன்மைகள் அனைத்தும் கிடைக்குங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. கருணை கடலே கந்தா போற்றி. ஓம் சரவணபவா. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடு பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை இன்னொரு ஆன்மீக பதிவில் சந்திக்க வருகின்றேன். நன்றி, வணக்கம்.